மற்றவங்க மாதிரி வீட்டுக்குள்ள போய் தூங்கிட்டு மாசத்துக்கு ஒரு வாட்டி வெளியில வந்து மூஞ்ச மூடிட்டு திருட்டு தினமா டெல்லிக்கு போய் சுத்துற தலைவர் கிடையாது நம்முடைய தலைவர் எந்த வித கட்டுப்பாடும் இல்லாம கொள்கை என்ன லட்சியம்னா என்னன்னு எதுவுமே தெரியாம வெற்று கூச்சல் போடுகின்ற ஒரு கூட்டம் இன்னைக்கு தமிழ்நாட்டில் சுத்திக்கிட்டு இருக்கு அவங்களால தமிழ்நாட்டுக்கு எந்த வித பயனும் கிடையாது இன்னும் சொல்ல போனா அவங்களால அவங்களுக்கே எந்த பயனும் கிடையாது இத தமிழ்நாட்டு மக்கள் விரைவில் உணர்த்துவாங்க சமீபத்தில் ஒன்றிய அரசு பட்ஜெட் தாக்கல் பண்ணாங்க வழக்கம் போல தமிழ்நாட்டுக்கு எந்த திட்டத்தையும் தரல என்ன கொடுமை ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் பட்ஜெட்டை முடிக்க கூட இல்லை அதுக்கு முன்னாடியே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எதிர்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வாழ்த்து சொல்றாரு என்ன மிகச்சிறந்த பட்ஜெட் சிறப்பான பட்ஜெட் அப்படின்னு பட்ஜெட்டை படிச்சு முடிக்கல நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க முரட்டு பக்தர்கள் முரட்டு தொண்டர்கள் ஆனா முரட்டு அடிமை கேள்விப்பட்டிருக்கீங்களா திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் இந்தியாவிலே இப்ப மிகப்பெரிய முரட்டு அடிமை அது மட்டும் இல்ல மோடி தமிழ்நாட்டுக்கு வந்தோடனே சூரியன் மறைஞ்சிருச்சு அப்படின்னு சந்தோஷப்படுற நம்ம தலைவர் சொன்னாங்க கால்களை மட்டுமே பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மேல பார்த்தாதான உங்களுக்கு சூரியன் தெரியும்னு தலைவர் சொன்னாங்க உடனே திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு கோவம் வந்துருச்சு என்ன தெரியுமா சொல்றாரு காலை பார்த்து நடந்தாதான் நாங்க நேரம் பார்த்து நடக்க முடியும் காலை பார்த்தா தான் நேரம் நடக்க முடியும் அப்படின்னு ரொம்ப அறிவுபூர்வமாக கேட்டார் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களே தலையை நிமிர்ந்து பாதையை பார்த்து நடந்தீங்கன்னா தான் வழியை பார்த்து நடந்தால் தான் நேரம் நடக்க முடியும் நீங்கள் திரு மோடியுடைய காலையும் திரு அமித்ஷாவுடைய காலையும் பார்த்துட்டே நடந்தீங்கன்னா உங்களை மாதிரி முட்டு சந்திர தான் போய் நிற்க முடியும் இவ்வளவு நாளாக அதிமுக பாஜகவுடைய கிளையாக இருந்துச்சு இன்னைக்கு அதிமுக பாஜகவோட இலையா மாறிடுச்சு தமிழ்நாட்டில் பத்து தோல்வி பழனிசாமியும் மொத்த தோல்வி மோடியும் என்னதான் கூட்டணி வச்சாலும் தமிழ்நாட்டுக்குள்ள அனுமதிக்க மாட்டாங்க மக்களாக ஒரு இயக்கமாக களத்தில் நிக்கின்ற ஒரு தலைவராக நம்முடைய தலைவர் அவர்கள் இருக்கின்றார் தான் இன்னைக்கு திமுகவுக்கும் நம்முடைய முதலமைச்சர் கழக தலைவருக்கும் மக்கள் செல்வாக்கு ஒவ்வொரு நாளும் இன்கிரீஸ் ஆகிக்கிட்டே போயிட்டே இருக்கு அதனால சங்கிகளுக்கு நம்ம மேல எப்ப பார்த்தாலும் ஒரு எரிச்சல் ஒரு கோபம் இது நாள் வரைக்கும் தமிழ்நாட்டு பக்கம் எட்டி பார்க்காத திரு நரேந்திர மோடி அவர்கள் பாரத பிரதமர் அவர்கள் இப்போ தமிழ்நாட்டை நோக்கி வர ஆரம்பிச்சிருக்கிறார் என்ன காரணம் தேர்தல் தேர்தல் வந்தோடே அவருக்கு தமிழ்நாடு ஞாபகம் வந்துடும் இனிமே மோடியை பிடிக்க முடியாது அடிக்கடி தமிழ்நாட்டுக்கு வருவார் திருக்குறள் சொல்லுவார் அடியில் போய் தியானம் எல்லாம் பண்ணுவார் கொஞ்ச நாள் முன்னாடி தமிழ்நாட்டுக்கு வந்திருந்தார் என்ன சொன்னார் தமிழ்நாட்டுக்கு டபுள் இன்ஜின் சர்க்கார் வேணும் அப்படின்னு சொன்னார் பிற பிரதமர் மோடி அவர்களே நாங்கள் திராவிட மாடல் சிங்கிள் இன்ஜினை வச்சு ஏற்கனவே டபுள் டிஜிட் குரோத் எட்டிட்டோம் நீங்க சொல்ற அந்த டபுள் இன்ஜின் டப்பா இன்ஜினை வச்சுக்கிட்டு பீகார் உத்தரப்பிரதேச மாநிலம் மாநிலங்கள் இன்னும் ஆறு சதவீத வளர்ச்சியை கூட நீங்க தொடல தமிழ்நாடு அழிஞ்சிருக்கிற வளர்ச்சியில பாதியை கூட நீங்க தொடல இன்னைக்கு அடிமை கூட்டத்தை பாசிஸ்டுகள் தூக்கி இருக்காங்க இந்த மிரட்டலுக்கெல்லாம் அடிமை அதிமுக பயப்படலாம் ஆனா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொண்ட எந்த உருட்டல் மிரட்டலுக்கும் பயப்பட மாட்டான் ஏன்னா எங்களை வழி நடத்துறது முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற மகத்தான ஒரு தலைவர் பாசிஸ்டுகள் எவ்வளவு முயற்சி செஞ்சாலும் சரி தமிழ்நாடு என்னைக்குமே உங்க கையில சிக்காது ஏன்னா எங்க தலைவர் அடிக்கடி சொல்லுவது மாதிரி தமிழ்நாடு என்னைக்குமே டெல்லிக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான் பாசிஸ்டுகள் இருந்து தமிழ்நாட்டையும் தமிழ் மக்களையும் என் நேரம் காப்பாற்றுறதுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துடைய இளைஞரணி தயாராக இருக்கும் கழக தலைவர்களுக்கு இந்த நேரத்தில் மீண்டும் ஒரு வேண்டுகோள் இளைஞரணியினர் நாம களத்தில் உழைச்சோம்னா அதற்கான அங்கீகாரத்தை நிச்சயம் கழக தலைவர்கள் கொடுப்பாங்க மெயின் கேம் ஆடுறதுக்கு முன்னாடி பிராக்டிஸ் பண்ணுவாங்க அதுதான் கழகத்துடைய இளைஞரணி நிச்சயம் தலைவர் அந்த அங்கீகாரத்தை கொடுப்பாங்க உங்க சார்பில் ஏற்கனவே கோரிக்கை வச்ச வர்ற சட்டமன்ற தேர்தலில் தலைவர் வர்களும் தலைமை கழகமும் இளைஞர்களுக்கு நிறைய வாய்ப்பு கொடுக்கணும் சட்டமன்ற தேர்தல் ஒரு கோரிக்கை வச்சேன் நிச்சயம் தலைவர் அவர்கள் அந்த வாய்ப்பு பண்ணி கொடுப்பார் நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு கழக தலைவர் அவர்கள் நமக்கு ஒரு டார்கெட் கொடுத்திருக்கிறாங்க இருநூறு தொகுதியில் குறைஞ்சது இருநூறு தொகுதியில் திராவிட முன்னேற்ற கழகம் ஜெயிச்சு காட்டணும் இருநூறு பத்தாவது இருநூறுக்கும் அதிகமான தொகுதிகளில் நம்முடைய அணி வெற்றி பெற்றாக வேண்டும் குறிப்பா இந்த தெற்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய ஐம்பத்தெட்டு சட்டமன்ற தொகுதிகளையும் திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்றாக வேண்டும் அதற்கு வந்திருக்கக்கூடிய இளைஞரணி நிர்வாகிகள் நீங்க ஒவ்வொருத்தரும் மிக மிக கடுமையாக உழைக்கணும் நம்ம கிட்ட கொள்கைகள் இருக்கு அரசுடைய சாதனைகள் சொல்ல இருக்கு விடியல் பயண திட்டம் முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம் புதுமை பெண் திட்டம் தமிழ் முதல்வன் திட்டம் நான் முதல்வன் திட்டம் ரெண்டு லட்சம் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுத்திருக்கிறோம் இப்ப பத்து லட்சம் இளைஞர்களுக்கு லேப்டாப் கொடுத்துட்டு இருக்காரு முதலமைச்சர் அவர்கள் நூறுக்கும் அதிகமான விளையாட்டு வீரர்களுக்கு முதன்முறையாக அரசு வேலை வாய்ப்பு எல்லாத்துக்கும் மேல ஒரு கோடியே முப்பது லட்சம் மகளிருக்கு கலைஞர் மகளிர் உரிமை தொகை மக்களுக்கு இப்படி அடுக்கடுக்கான திட்டங்களை தலைவர் செஞ்சு கொடுத்திருக்கிறார் இவ்வளவு சாதனை செஞ்சுட்டு நாம இன்னைக்கு தைரியமா மக்களை சந்திக்கிறதுக்கு தயாரா இருக்கோம் மற்றவங்க மாதிரி வீட்டுக்குள்ள போய் தூங்கிட்டு மாசத்துக்கு ஒரு வாட்டி வெளியில வந்து மூஞ்ச மூடிட்டு திருட்டு தினமா டெல்லிக்கு போய் சுத்த தலைவர் கிடையாது நம்முடைய தலைவர் நீங்க வந்திருக்க கூடிய இளைஞரணி நிர்வாகிகள் மக்களை சந்திச்சு நம்முடைய சாதனைகளை எடுத்து சொல்லுங்க இளைஞரணியுடைய திராவிட மாடல் அரசுடைய பிராண்ட் அம்பாசிடர் தூதுவர்களாக நீங்க மக்கள்கிட்ட போய் சேர வேண்டும் இன்னும் தேர்தலுக்கு சரியாக அறுபது நாட்கள் தான் இருக்கிறது இந்த அறுபது நாட்களும் நீங்க ஒவ்வொருவரும் மக்களை சந்திச்சு நம்முடைய பிரச்சாரத்தை மேற்கொள்ள வேண்டும் நம்முடைய திராவிட மாடல் அரசு நம்முடைய கழக தலைவர் அவர்கள் ஏன் மீண்டும் முதலமைச்சர் அமர்ணுன்ற பிரச்சாரத்தை நீங்க மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டும் மக்களிடம் செல் மக்களோடு வாழ் மக்களிடமிருந்து கற்றுக்கொள்ள அண்ணா அவர்கள் நமக்கு சொன்னார் அந்த வகையில நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஒவ்வொரு நாளும் மக்களை சந்திச்சார் மக்களோடு மக்களாக வாழ்ந்து அவங்களுக்கான திட்டங்களை இன்னைக்கு சில பேர் மக்களை கண்டாலே தெரிச்சு ஓடுறாங்க தூக்கத்திலிருந்து எந்திரிச்சு வந்து இப்ப கண்டதையும் இருக்கக்கூடிய லட்சக்கணக்கான இளைஞர்கள் தம்பிமார்கள் உங்கள் சார்பாக நான் சொல்றேன் எங்களுடைய உதயசூரியன் சின்னங்கிறது சும்மா ஏதோ செவுத்து எழுதுற சின்னம் கிடையாது கழக உடன்பிறப்புகள் ஒவ்வொருத்தருடைய இதயத்திலையும் ரத்தத்திலையும் ஊறி போன சின்ன உதயசூரியன் அண்ணா கண்டெடுத்த சின்னம் சிந்தம் உதயசூரியன் கலைஞர் காட்டி காத்த சிந்தம் உதயசூரியன் தலைவர் அவர்களால் வெற்றியை மட்டுமே பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சின்னம் நம்முடைய சின்னம் உதயசூரியன் உயிர் போனால் போகுமே தவிர உதயசூரியன் சின்னம் எங்களை விட்டு போகாது ஆகவே அரசியல் அறிவே இல்லாத சில அட்டைகள் என்னதான் உலர்னாலும் புலம்புனாலும் களத்தில் நின்று ஜெயிக்க போற கட்சி உதயசூரியன் சின்னம் தான் நம்முடைய கழக தலைவர் அவர்கள் தான் இன்னைக்கு ஏழாம் தேதி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு மே ஏழாம் நாள் நம்முடைய கழக தலைவர் அவர்கள் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக உறுதிமொழி எடுத்தாங்க மீண்டும் நம்முடைய தலைவர் அவர்கள் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் எனும் நான் என்ற அந்த குரல் மீண்டும் வருகின்ற மே மாசம் ஒழிச்சிட வேண்டும் அதற்கு இளைஞரணி நிர்வாகிகள் தம்பிமார்கள் நீங்க அத்தனை பேரும் அதிக அளவில் உழைப்பு கொட்ட வேண்டும் அதற்கான உறுதியை சபதத்தை இந்த நிர்வாக நிர்வாகிகள் சந்திப்பில் நாம் ஏற்போம் இளைஞர் அணியினர் விருதுநகரில் கூடினாங்க கழகத்துடைய வின்னிங் கவுண்டோனை ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னு வரலாறு சொல்லட்டும் நன்றி வணக்கம்